ஒரு ஊர்ல ஒரு அழகான பாப்பா இருந்தா. அந்த பாப்பாவுக்கு தோட்ட வேலை செய்யறதுனா ரொம்ப இஷ்டம். அவளே குழி தோண்டி புது புது செடி வளர்க்குறதுல அவளுக்கு ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. அந்த செடியில பூக்கிற பூக்களை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். தன்னோட தோட்டத்துல மஞ்சள் பூ இல்லாததால ஒரு நாள் அவ சந்தைக்கு போய் புது செடிக்கு விதைகள் வாங்கினா. தன்னோட தோட்டத்துல அவளே குழி தோண்டி அந்த விதைகளை விதைச்ச அந்த பாப்பா தினமும் அந்த செடிக்கு தண்ணி ஊத்துனா. வேகமா வளர ஆரம்பிச்ச அந்த செடி ரொம்ப நாள் ஆகியும் பூ பூக்கவே இல்லை. ஒரு நாள் பொறுமை இழந்த அந்த பாப்பா அந்த செடியை வெட்டலான்னு போனான். அப்பதான் அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பாட்டி, நீ என்ன பண்றேன்னு கேட்டாங்க. நான் இந்த செடியை வெட்ட போறேன், இனியும் இந்த செடி பூ பூக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா. நீ எங்க வீட்டு பக்கம் வான்னு சொன்னாங்க அந்த பாட்டி. உடனே அந்த பக்கம் போனா அந்த பாப்பா. அங்க அந்த செடியோட ஒரு பகுதி ஒரு ஓட்டை வழியா இந்த பக்கம் வந்து அழகா பூத்திருந்துச்சு. அடடா, நம்மோட பார்வைக்கு படாத காரணத்தால ஒரு நல்ல செடியை அவசரப்பட்டு வெட்ட போனோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டா. கொஞ்ச நாள் கழிச்சு எல்லா பக்கமும் பூ பூத்துச்சு அந்த செடி. அதை பார்த்த அந்த பாப்பா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தா.